நீங்க அமர்ந்து சொல்லுங்க, ஆண்டவரே உங்க கரத்துல வல்லமை இருக்குப்பா, உங்களால எல்லாம் முடியும் ஆண்டவரே, அற்புதம் செய்யுங்க. அல்லேலூயா. ஒரு வார்த்தை வாசிங்க, மார்க் சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 39.
அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து,
அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, இரையாதே, அமைதலாயிரு என்றார்.
இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று.
அப்பொழுது காற்று நின்று போய் இயேசு படகுல பிரயாணம் பண்றாரு, கூட சீசெல்லாம் இருக்கிறாங்க. இயேசு அந்த படகுனுடைய பின்னணி என்ன பண்றாரா, படுத்து தூங்குறாரு. திடீர்னு புயல் வீசுது, கடல் கொந்தளிக்குது, சீசெல்லாம் நடுங்குறாங்க. இயேசு தட்டி எழுப்புறாங்க, ஐயரே நாங்க மடிந்து போகிறது உமக்கு. இயேசு எழும்புனாருங்க. அப்படி ஒரு பார்வை பார்க்கறாரு, பார்த்தா உசு நட்டிக்குது புயல், கடல் பாட்டு கொந்தளிக்குது. அவர் எழும்பி நின்னு சொன்னாராம், இறையாதே அமைதலாயிரு அப்படின்னாரு. எப்படி அமைதலாயிரா? எப்படிங்க சொன்னார் இயேசு? இறையாதே அமைதலாயிரு. அதட்டுனாராம், இறையாதே அமைதலாயிரு அப்படின்னாரு. சீசல் பாக்குறான், அடே இவ்வளோ நேரம் பயமுறுத்துச்சு, இவர் ரெண்டே வார்த்தை சொன்னாரு, இறையாதே. சொன்ன காத்து அமைதியாகுது, கடலுக்கு அமைதியாகுது. இவர் எப்படிப்பட்டவரோன்றான். இயற்கையும் அவர் கைக்குள் என்ன செய்யும்? அடங்கும். வேதம் அழகா சொல்லுது, காற்றை தன் கைக்குள் அடக்கத்தக்க மனுஷன். காத்தை யார கைக்குள் அடக்க முடியுங்களா? முடியாது. அந்த காத்தையே அவர் அடக்குறாருன்னா அடங்காத மனுஷனால அடக்க முடியுமா? முடியாதுங்களா? மாறாத பிரச்சனை மாற்ற முடியுமா? முடியாதா? உங்க வீட்டுல நீ சில புயல் காற்று வீசிட்டு இருக்கலாம், சில கொந்தளிப்பு உங்க வீட்டுக்குள்ள இருக்கலாம், நீ வேலை சில இடத்துல சில புயல் வீசிட்டு இருக்கலாம், சில மனிதர்களை நாசக்கேடாக்குறதுக்கு போராடலாம். சோர்ந்து போகாதீங்க. சில நேரங்கள்ல ஐயோ என் சாட்சி கெட்டு போயிருமோ பயமா இருக்கு பாஸ்டர், என் குடும்பத்துல பிரச்சனை வந்துருமோ பயமா இருக்குது, இவங்கனால எனக்கு பிரச்சனை வந்துருமோன்னு பயப்படுறேன், இவங்களால குடும்பத்துல பிரச்சனை ஆயிடுமோன்னு பயப்படுறேன், என் தொழில் நஷ்டம் வந்துருமோன்னு பயப்படுறேன். என் ஆண்டவர் சொல்றா, நீ பயப்படாத, உனக்கு விரோதமா எழும்புகிற எந்த ஆயுதமும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசமா சத்தம் சொல்லுங்க பார்க்கலாம். பயப்படாதீங்க. உன்னை தொடுகிறவன் அவர் கண்மணியை, எங்க கர்த்தர் எந்த இடத்துல வச்சிருக்கிறார் பாருங்க. நம்முடைய கண்மணி எவனா தொட முடியுமா? தொட முடியுங்களாங்க? உங்க விரல் என்னைக்காவது உங்க கருவிலியே தொட்டிருக்கா?
தொட்டிருக்காங்க. நீங்க வேறுனே தொட போனா கூட அந்த கண் என்ன செய்யுமே, உங்களை தடுத்துரும். நம்ம கண்மணியவே நம்மளால தொட முடியல. என் ஆண்டவர் சொல்ற, உன்னை ஒருத்தர் தீமை செய்ய நினைக்கிறானா, உன் பேரை கெடுக்க பாக்குறானா, உன்னோட தொழிலை அழிக்க பாக்குறானா, அவன் முதல்ல ஏன் கண்மணி என்ன செய்யணும்? தொடணும். தொட்டுட்டு தான் அவன் உன்னை தொட முடியும். அப்ப எந்த லிஸ்ட்ல கர்த்தர் நம்ம வச்சிருக்கிறாரு? அப்ப நம்ம எதை விசுவாசிக்கணும்? எனக்குள்ள இருக்கிறவர் பெரியவர், அவர் வல்லமை அளவிட முடியாதது. நான் அந்த வல்லமை விசுவாசிக்கிறேன், என்னை கர்த்தர் அற்புதமாய் நடத்துவார். அல்லேலூயா. ஒருவேளை இந்த வருஷம் நீங்க அநேக காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கலாம். இது நடந்துருமோ, அது நடந்துருமோ, இப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ. என் ஆண்டவர் சொல்றாரு, ஒரு வார்த்தை வாசிங்களேன். யோவான் 14:1 வசனத்தை வாசிங்க.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள்.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. என்ன செய்யக்கூடாதா? பக்கத்துல கையை பிடிங்க. எதை குறித்து பயப்படாதீங்க. நடந்ததை நினைச்சோம், இனி நடக்க போறதை குறிச்சும் கலங்காதீங்க. கர்த்தருடைய வல்லமை உங்க மேல இருக்கு, அதை விசுவாசிங்க. நடக்கிறது எல்லாமே அற்புதமா இருக்கும். அல்லேலூயா. உங்கள் இருதயம் கலங்காதீங்க. என்ன ஆயிடுமோ, நானே என் குடும்பம் வெக்கப்பட்டு போயிடுவோமோ, என் பிசினஸ் கைவிட்டு போயிருமா, என் ஆசீர்வாதத்தெல்லாம் இழந்துருவேனா, எனக்கு இருக்கிற மேன்மை இழந்து, ஒன்னும் பயப்படாதீங்க. கர்த்தருடைய வல்லமை போதுமானது. அவர் வல்லமை விசுவாசிங்க. ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாதபடி என் தேவன் அற்புதமாய் நடத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா.